வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். ஹர மகாதேவ நமஸ்காரம்.
அம்மா, நீங்க ஆன்மாக்களை பத்தியும் ஆவிகளை பத்தியும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க. இந்த ஆவிகளுக்கும் ரத்த காட்டேரிக்கும் என்ன வித்தியாசம்? இந்த ரத்த காட்டேரி அப்படின்றது யார் ஆக்சுவலா?
அம்மா, அந்த ரத்த காட்டேரி அப்படின்னு சொல்றது எப்படின்னா, இப்ப அகால மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்கள போய் எரிச்சிட்டு வருவாங்க. எரிச்சிட்டு வரும்போது அவங்க அந்த நைட்டே வந்து வீட்டுக்கு வருவாங்க. அந்த நைட்டே வந்து வீட்டுக்கு வருவாங்க. அப்படி வீட்டுக்கு வரும்போது கொல்லியும் தண்ணியும் வைப்பாங்க. கொல்லியும் தண்ணியும் வைப்பாங்கம்மா. அப்படி கொல்லியும் தண்ணியும் வைக்கலன்னா அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க கண்ணுல வந்து காட்சி தருவாங்க. மருமக மக மய அப்படின்னு. பாதி உடம்பு எரிஞ்ச மணிக்கும் பாதி உடம்பும் தெரியும். அவங்க வந்து காட்சி தருவாங்க. இது வந்து ஒரு விதமான காட்டு ரத்த காட்டேரி. இன்னொரு ரத்த காட்டேரி அப்படின்னா இந்த கர்ப்பமா இருப்பாங்கல்ல, அவங்க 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 முறிச்சிருவாங்க. அவங்கள வந்து இந்த கர்ப்பமா இருக்கிறவங்க நடந்து இந்த பாத்ரூம், அப்பெல்லாம் வந்து பாத்ரூம் வீட்டுக்குள்ள கிடையாது, காட்டுக்குள்ளதான் போவாங்க. அவங்க எல்லாம் போனாங்கன்னாக்கும் உட்கார்ந்துருவாங்க. உட்கார்ந்துட்டு எந்திரிச்சு பாத்ரூம் வந்து எந்திரிச்சு போக முடியாது. இந்த இது வந்து எடுத்துரும். இது வந்து எடுத்துரும், உயிரை எடுத்துரும். இது வந்து இது ஒரு விதமான ரத்த காட்டேரி. அதே மாதிரி இந்த காடுகள்ல எல்லாம் கோயில் இருக்கும். அந்த உடஞ்ச மாடன் காக்குற இடம், பாலடைஞ்ச இடம், அவேலின்னு சொல்லுவாங்க. பாலடைஞ்ச அந்த அரண்மனை, அதுக்கு வந்து அவேலின்னு சொல்லுவாங்க.
பங்களா அந்த மாதிரி.
அவேலின்பாங்க. அது மாதிரி ஹாஸ்பிட்டலு, அந்த ஹாஸ்பிட்டலு இந்த பாலடைஞ்ச ஹாஸ்பிட்டல் இந்த நீக்கப்பட்டது ஒதுக்கப்பட்டதுன்னு இருக்கும். அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்கள்ல வந்து இந்த காட்டேரி எல்லாம் வந்து ஒண்ணு சேர்ந்துருக்கும். இந்த காட்டேரி எல்லாம் எப்படின்னா தீப்பந்த ஏற்றி போகும், தீ தீயா போகும். அப்படி வரிசையா ஒரு ஆள் தீ கொண்டு போன மாதிரி போகும். ஆனா கிட்டக்க போய் பார்த்தா அந்த எதுவுமே இருக்காது. அப்ப நம்ம சொல்லுவாங்க, நான்லாம் நிறைய டைம் பார்த்திருக்கேன், எங்க அப்பா பார்த்திருக்காங்க. அதே மாதிரி இது எளம்பாடன் போற இடத்துல வந்து வடக்கரண்மனைன்னு சொல்லிட்டு அந்த எளம்பாட்டுக்கு போற வழியில அந்த அரண்மனை, அந்த அரண்மனையில நைட்டு பூரா வந்து இந்த ரத்த காட்டேரிய தான் இருக்குங்க. இதுல வந்து ஒரு ஆளை பார்த்துச்சுன்னா முறிச்சிருங்க, ஈவு இறக்கம் வைக்காதுங்க. அதே மாதிரி நான் அந்த வாலிப வயசு பையில என்ன பண்ணா, எங்க ஊர்ல உண்மையிலேயே பொட்டவைங்கிற அரசனூர் போற வழியில, பொட்டவைய அரசனூருக்கு நடுவுல நடக்கக்கூடிய இடத்துல ஒரு வாலிப வயசு பையனை 2-3 நாளா காணவே காணோம். ஆனா அவனுக்கு மறையற தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஆனா அவனை தூக்கிட்டு போய் பனை மரத்துல வச்சு 3 நாள் அவனை அப்படியே ரத்தத்தெல்லாம் உறிஞ்சி அப்படியே அவன் எந்த ஒரு மயக்கம் நிலை கத்தவோ தப்பிக்கவோ எதுவுமே பார்க்க மாட்டான். அப்படி துணியை தூக்கி அதுல போட்ட மாதிரி அப்படியே கிடப்பான்.
பனைமரத்துல அப்படியே மாட்டி அவன் அந்த பையன் 3 நாள்ல இறந்து போனான். இது வந்து ரத்த காட்டேரிகளுடைய செயல்பாடுகள். இந்த ரத்த காட்டேரி இருக்கு. அதே மாதிரி கபிச்சி, இந்த மீன் அலசி ஊத்துற தண்ணி, அது மாதிரி மாதவிடை ஆகுறவங்க, தீட்டு துணின்னு சொல்லக்கூடிய அந்த துணியை அப்ப இப்பெல்லாம் பேக் வச்சுக்கிட்டாங்க. அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, துணியை எடுத்து வீசுவாங்க. அதுலதான் நாகதோஷம்லாம் வர்றது. அந்த தீட்டு துணியை போய் தீண்டுனா அதோட வாசம் சபிக்கும். அதனால அந்த இடம் இதெல்லாம் வந்து ரத்த காட்டேரிகளை வந்து வசியப்படுத்துறது. அதே மாதிரி இந்த தீட்டு துணியை வந்து உருவ பொம்மை செஞ்சு விளக்கி ஏற்றி அதுகளுக்கு கறி முட்டை இதெல்லாம் ஆட்டு ரத்தம்லாம் கொண்டாந்து வச்சு படையல் போட்டா ரொம்ப உடனே அதை வசியப்படுத்தலாம் ரத்த காட்டேரியை. இந்த ரத்த காட்டேரிகளுக்கு இந்த மாதிரி தன்மையெல்லாம் இருக்கும். ஆனா இந்த ரத்த காட்டேரி யாரு அப்படின்னா நல்லா ஆன்மாக்கள் கிடையாது, திருமணம் அடைஞ்சவங்க, அது அகாலமரணம் அடைஞ்சவங்க, இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டு அவங்க ஆத்மா சாந்தி அடையாம உக்கிரமா ரத்த காட்டேரியாக மாறுவாங்க. ஆமா,
ரொம்ப தெளிவா சொல்றீங்கம்மா. கண்டிப்பா கண்டிப்பா.
வெறி பிடிச்ச மாதிரி இந்த ரத்த காட்டேரிகளையும் வசியப்படுத்துவாங்க. எப்படின்னா அந்த தண்ணி அடிப்பாங்க, மாட்டுக்கறி திம்பாங்க, கபால முத்திரை வச்சு இது வச்சிருப்பாங்க, மண்டை ஓடு வச்சிருப்பாங்க. இவங்க எல்லாம் வந்து ரத்த காட்டேரியை வசியப்படுத்தி வைப்பாங்க. இந்த ரத்த காட்டேரி எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னா, ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கு, ஏவல் கொடுக்கறதுக்கு, ஒரு பொண்ணை வசியப்படுத்தி கொண்டு வர்றதுக்கு, இன்னொருத்தன் மனைவியை அடையிறதுக்கு, பாக்குற பெண்ணெல்லாம் இவங்க ஆசைப்பட்டது அது தானாவே வந்து இவங்க கூட குடும்பம் நடத்துறதுக்கு, இந்த மாதிரி துஷ்ட வேலைய பண்ணுவாங்க. ஆனா இது கடை இவங்க வந்து கொஞ்சம் கூட அந்த பாத்ரூம் போறதோ, அந்த வயிற்றால போறதோ, வாந்தி எடுத்துட்டோ இருக்கிறதெல்லாம் இதுகளுக்கு பிடிக்காது. உடனே அடிச்சிடும். ரொம்ப ரொம்ப அது ஆச்சாரமா இப்ப இலை போட்டு பந்தல் போட்டு இலை போட்டு பரிமாறினா நமக்கு பிடிக்கும். அதே வந்து ஒரு சாக்கடை கிட்ட வச்சுட்டு பரிமாறினா பிடிக்குமா? அது மாதிரி ரொம்ப ஆனசா இருக்குங்க. இந்த மாதிரினால இப்பெல்லாம் வந்து பெரும்பாலும் பேரு ரத்த காட்டேரிகளை வசியப்படுத்துறது இல்லை. ஆனா குட்டிச்சாத்தான வசியப்படுத்துறாங்க. அது வந்து இன்னும் ஒரு டைம் நான் சொல்றேன், குட்டிச்சாத்தானை எப்படி வசியப்படுறது, குட்டிச்சாத்தான் என்னென்னலாம் வேலை செய்யுங்கிறத அடுத்த இதுல நான் சொல்றேன்.
கண்டிப்பாம்மா, நன்றிகள்மா.
மகாதேவ், வாழ்க வளமுடன்.